ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இப்போ ஸ்டேஷன் ஓரத்தில், க பஸ் ஸ்டாண்ட் ஓரங்கள்லாம் ஒரு வயசானவங்க கூடையில் விற்றுட்ருப்பாங்க. நாம் அதை மோஸ்ட்லி அதை அந்த பக்கமே போக மாட்டோம். ஆனால் இது அவ்வளோ மெடிசினல் வேல்யூ இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எதை பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா நார்த்தங்காய் தான். நார்த்தங்காய் வச்சு கொஜ்ஜு சூப்பராக இருக்கும். மார்துவா பிராமின்ஸு துவாதிசி அன்னைக்கு நிறைய இதை செய்வாங்க. இது வறுத்து அரைச்சி செய்யறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக ஜீரகம், மிளகா நாலு, நல்லா வறுத்துடணும். இதெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக திக்காக வரணுன்றதுக்காக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அரிசி போடுறேன். இப்போ வறுத்ததை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நார்த்தங்காயை வதக்க போட்டுடலாம். பேனில் நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் தான் இதுக்கு சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயை விட்டு கடுகு, வெந்தயம், கடலப்பருப்பு, ஒரு பச்சை மிளகா போட்டு நார்த்தங்காயை கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் தோலோட, இதை நல்லா இப்படி போட்டுடலாம். அதில் இருக்கிற ஜூஸ் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் இருக்கிற ஜூஸையும் அதில் போட்டுடலாம். இப்போ நார்த்தங்காய் நல்லா வதக்கிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். வறுக்கும் போதே எள்ளு போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ தனியாக வறுத்து எள்ளு பொடி பண்ணி போட்டுடலாம். இப்போ நார்த்தங்காய் ஓரளவு வெந்துருச்சு. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, அதில் இருக்கிற ஜூஸே தான் நல்லா கொஞ்சம் தண்ணியாக விட்டுருக்கு. எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை, இது வந்து கொஞ்சம் கோர்ஸாக தான் அரைச்சிருக்கோம், நல்லா தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி இந்த கொதிக்கிற புளி தண்ணியில் போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுறணும். இது வத்த குழம்பு மாதிரி தான், நல்லா சுண்ட சுண்ட தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லா கொடுக்கும். கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான சுவையான நல்லா வாசனை இருக்கிற நார்த்தங்காய் கொஜ்ஜு தயாராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். VidhyaMinds like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.